அஸ்வெசும குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான ஏப்ரல் மாத பத்து கிலோ அரிசி தற்பொழுது விநியோகிக்கப்படுகிறது. அஸ்வெசும பயனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் மற்றும் சமுர்த்தி பயனாளிகள் ஆகியோர்களுக்கான ஏப்ரல் மாதத்துக்கான பத்து கிலோ அரிசி தற்பொழுது உங்களுடைய பிரதேச சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. ஆகவே உங்கள் பிரதேச சமுர்த்தி உத்தியோகர்களை தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுக்கான அரிசிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்திற்காக முதற்கட்டமாக பத்து கிலோ அரிசி வழங்கப்படுகிறது. அடுத்து வரும் மே மாதத்தில் மேலும் பத்து கிலோ அரிசி வழங்கப்படும். அனைவரும் உங்களுடைய பிரதேச சமுர்த்தி உத்தியோகத்தர்களிடம் உங்களுடைய என்ஐசி அல்லது விலாசங்களை குறிப்பிடுவதன் மூலம் உங்களுக்கான அரிசியினை பெற்றுக்கொள்ள முடியும். அம்பகஸ்தேவே பொது விளையாட்டரங்கில் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரிசி நிவாரணம் வழங்கும் வேலைத்திட்டம் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. இந்த வேலைத்திட்டத்தின் கீழ் முழு நாட்டையும் உள்ளடக்கிய குறைந்த வருமானம் பெறும் மற்றும் அஸ்வெசும பயனாளிகள் உட்பட அனைவருக்கும் இரண்டு தசம் ஏழு நான்கு மில்லியன் குடும்பங்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு மாதாந்தம் பத்து கிலோ அரிசி வழங்கப்பட உள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் பிரதேச செயலக பிரிவு மட்டத்தில் பிரதேச செயலாளர்களின் மேற்பார்வையில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு அரிசி விநியோகிக்கப்படுகிறது. மேலும் அங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அஸ்வெசும திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் பலனை மூன்று மடங்காக உயர்த்த நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். அத்துடன் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு தலா பத்து கிலோ அரிசியை இம்மாதம் மற்றும் அடுத்த மாதம் வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த அரிசியை பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களிடமிருந்து வாங்கவில்லை, சிறு அரிசி ஆலை உரிமையாளர்களிடமிருந்து வாங்கியுள்ளோம். இதனால் இவற்றை வாங்கும்போது சந்தை விலையை விட அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம். அப்போது அந்த சிறு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்றார். மேலும் பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்தியுள்ளோம். அந்த மக்களுக்கு காணி வழங்குவதற்கான தீர்மானம் தற்பொழுது எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருபது லட்சம் பேருக்கு இலவச காணி உரிமை வழங்கும் வேலைத்திட்டம் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கொழும்பில் உள்ள ஐம்பதாயிரம் குடியிருப்புகளின் உரிமையை அந்த மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.